வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க கவுன்சிலிங்க்கு. அது வந்து எனக்கு எனக்கே ஆச்சரியமாக இருந்ததுன்னா, என்ன ஆச்சரியம்னு கேட்டேன். அவங்க பொண்ணு வந்து நூட் ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டேன், அந்த பையன் மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லியிருக்க உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட. அவங்க பேரண்ட்ஸ் வந்து இதை கூட்டிகிட்டு வந்து இது கவுன்சிலிங் கொடுக்கணும். ஏன்னா ஓப்பனாக அவ பாட்டு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கா, what is your problem, leave it அப்படின்னு.
ஓகே.
ஆஹ் அவங்க பேரண்ட்ஸு உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தபோது பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு பொண்ணுக்கிட்ட பேசினா, it is my body,
ம்.
what is your problem, நான் தானே ஃபோட்டோ எடுத்து போடுறேன், what is your problem.
So அந்த அளவுக்கு போல்ட் ஆயிட்டாங்க.
Bold ஆயிட்டாங்க.
ம்.
ஸோ நிறைய, அதாவது ஒரு சிலர் வந்து இப்போ ஒரு ஒரு- ஒரு பேரண்ட் வந்து அந்த குழந்தை சொன்னோன்னே எங்கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. அது வந்து நெட்டில் அப்லோட் ஆயிருந்தது. ஸோ நம்ம சைபர் கிரைமுக்கு டைரக்ட் பண்ணி அதை வந்து ரிமூவ் பண்ண வச்சோம். அப்படி பயந்து நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்க வர்றதுக்கு இருக்காங்க. இந்த மாதிரி பேசுகிற பொண்ணும் இருக்குது.
ம்.
மிரட்டுறதுக்கு பயந்து இவன் வந்து போட மாட்டான்னு நினச்சிக்கிட்டு அவன் சொல்கிறதெல்லாம் கேட்குற பொண்ணுங்களும் இருக்குது. அவன் யார் யார்கிட்ட போன்னு சொல்கிறானோ அதெல்லாம் போகிற பொண்ணுங்களும் இருக்குது.
ஓ.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.